நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அரசு டிவியின் அரசியல் களம். ஹலோ சார், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன் மேடம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன் சார்.
ஓகே மேடம், சொல்லுங்க மேடம். ஏதோ இன்டர்வியூ கூப்பிட்டீங்க, என்ன விஷயம்?
கண்டிப்பா சார், ஒரு அரசியல் இதை பத்தி உங்களை கிட்ட பேசலாம்.
நான் தான் டெய்லி பேசிட்டு இருக்கிறேன் மேடம் அரசியலை பத்தி.
ஏன்னா அரசியலை பத்தி தினமும் நீங்க பேசுறீங்க, அது வேற விஷயம்.
ஆமா மேடம், வேற வேற ஏதாவது பேசுங்க மேடம்.
இப்போ வந்து சார், நீங்க வந்து அரசியலுக்குன்னே வந்திருக்க மாதிரி இருக்கிறீங்க
எப்ப பாரு அரசியல் அரசியல் போறது. அதாவது இந்த சமுதாயத்துல என்ன பிரச்சனை நடக்குது சமூகத்துல, இதெல்லாம் பேசுனீங்கன்னா அதை பத்தி பேசலாம் நம்ம.
சார். அரசியல் சரியா இருந்தா சமூகம் சரியா இருக்கும் சார்.
சரி, கரெக்டா தான் நீங்க சொல்றது. ஓகே, கேளுங்க பாப்போம்.
சோ இப்ப வந்து விஜய் மட்டுமே வந்து ஒரு மெயின் டார்கெட்டா வச்சு, அது ஒரு என்னமோ ஒரு மைய புள்ளி மாதிரி ஒரு புள்ளியா வச்சு அவர் சுத்தி எல்லாரும் கோலம் போட்டுட்டு இருக்காங்க. சோ இப்ப அவர் வந்து இந்த பக்கம் போவாரா, இவர் இங்க போவாரா, அங்க போவாரா, இவங்க கூட கூட்டணி, அப்படி இப்படின்னு பல இது வந்து போயிட்டு இருக்கு. இதுக்கு வந்து ஒரு முடிவு அப்படின்றது வந்து இந்த தேர்தல்ல வந்து தெரிஞ்சிரும்னு எல்லாருமே வந்து அதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சோ இப்ப வந்து யார் கூட விஜய் வந்து கூட்டணியில சேருவாரு? விஜய் இப்ப அரசியலுக்கு வந்தது யாருக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது விஜய் போயிட்டு யாரு கூடயும் சேர மாட்டாரு. விஜய் ரொம்ப தெளிவா சொல்றாருல, என் கூட தான் கூட்டணி தவிர நான் யார் கூடயும் போய் கூட்டணி வச்சுக்க மாட்டேன். அதனால உங்களுடைய கேள்வி பாத்தீங்கன்னா விஜய் போயிட்டு இன்னொருத்தர் கூட சேர மாதிரி அப்படிலாம் இல்ல. விஜய் பாத்தீங்கன்னா அவருடைய என் கூட வந்து கூட்டணி சேருங்க, நான் வந்து ஆட்சியில அதிகாரத்துல பங்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் சொல்றாரு, விஜய் சொல்றாரு. சோ அது வந்து பாத்தீங்கன்னா எந்த கட்சி எந்த கட்சியை சார்ந்தவர்கள் சேர்வார்கள் சொல்லிட்டு இது வரைக்கும் வந்து யாரும் முடிவு எடுக்கல. இனிமேல் அது வந்து எப்படி வரன்றது வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இப்ப விஜயோடைய அரசியல் களம் அப்படின்னு நீங்க சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து மக்கள் கூட்டம், மக்கள் செல்வாக்கு இருக்கிறது. அதுல வந்து எந்த மாற்றமும் இல்லை. நான் தொடர்ந்து முதல் ஆளா ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் ஸ்டார்டிங்ல இருந்து சொல்றேன், விஜய் அவர்களுக்கு 15ல இருந்து 20% வரேன்னு சொல்லிட்டு. அது நிறைய பேர் பாத்தீங்கன்னா என்னை வந்து கேலி கிண்டலா பேசினாங்க, என்னங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுறீங்க, எப்படிங்க வர முடியும்னு சொன்னாங்க. அப்ப கூட அதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தேன் நானு. அதாவது எக்ஸிட் போல்னு ஒண்ணு இருக்கு, என்ட்ரி போல்னு ஒண்ணு இருக்கு. ஸோ நான் சொல்றது என்ட்ரி போல். அந்த என்ட்ரி போல்னு பார்க்கும்போது யார் யாரு ஒரு குடும்பத்துல எத்தனை பேர் வந்து விஜய்க்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்வே நடத்தி பாருங்க. அந்த சர்வே பேஸ்ல வந்து விஜய் அவர்களுக்கு 15ல 20% வரேன்னு சொல்லிட்டு நான் வந்து தெளிவா சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரி, ஓகே சார். நீங்க இப்போ சொல்லிட்டீங்க 15ல இருந்து 20% வந்து விஜய்க்கு வந்து அரசியல் வாக்குகள் வந்து கண்டிப்பா வரும், கண்டிப்பா சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா வாக்கு சதவீதம் கண்டிப்பா வரும். ஆமா, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
சரி, இது வந்து யாருக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதாவது சாதகம் இப்ப பாத்தீங்கன்னா விஜய் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ விஜய் வந்து 15ல இருந்து 20% வந்தா கூட முதலமைச்சர்லாம் ஆக முடியாது. அதாவது ஓட்டு வங்கியில இருந்து அந்த சதவீதத்தை பிரிக்கலாமே தவிர நான் முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக முதலமைச்சரும் ஆக முடியாது. ஒரு முதலமைச்சர் ஆக வேண்டும் பாத்தீங்கன்னா அந்த கட்சிக்கு வாங்கக்கூடிய சதவீதம் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நான் கரெக்டா அந்த ஸ்லாப் சொல்றேன், இது அப்படியே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, கரெக்டா இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு 15ல இருந்து 20 அதிகபட்சம் வச்சீங்கன்னா ஒரு 20% வச்சீங்க. அப்போ சீமான் அவருடைய வாக்கு, சீமான் அவர்கள் தனியா நிற்கிறாரு, அவருடைய வாக்கு நிச்சயமாக கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் 8% வாங்கினாரு. இந்த முறை பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 10% வாங்குவார் அவரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப அந்த 10% வரும்போதோ விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய 20%மும் சீமான் அவர்கள் 10% சேர்ந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா 30% வாக்குகள். அப்ப மீதம் எவ்வளவு உள்ளது சொல்லுங்க, எவ்வளவு இருக்கு? 70% வாக்கு இருக்குது.
70%.
அப்ப அந்த 70% பாத்தீங்கன்னா திமுகவுடைய கூட்டணி, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், மற்ற இதர கட்சிகள்லாம் இருக்கு. ஒரு 10-15 கட்சி இருக்கு, அவங்களுடைய கூட்டணி. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணி, அதிமுக, பாஜக, இது போன்ற பல கட்சிகள் அதுல இருக்கு. ஒரு 10 கட்சி இருக்குன்னு வச்சுங்களேன். சோ இந்த கூட்டணியில யாருக்கு மெஜாரிட்டி வரும்னு பாத்தீங்கன்னா இப்ப ஸ்டாண்டர்டா பாத்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கு தான் வந்து பலமாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக இருக்கு. அவர் தொடர்ந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்டணி வந்து வெற்றி பெறக்கூடிய கூட்டணியாக இருக்குது. நாடாளுமன்ற தேர்தலா இருக்கும், கடந்த முறையான சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், இந்த கூட்டணி தொடர்ச்சியாக இருக்கிறது. இன்றைக்கு பார்க்கும் பொழுது எப்படி பார்த்தாலும் திமுக, நீங்க எனக்கு வந்து ஓட்டே போடாதீங்க மக்கள்கிட்ட சொன்னா கூட அந்த திமுகக்கு ஓட்டு போடக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 25% வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதாவது திமுகவின் வெறி கொண்டவர்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன், முதலமைச்சராகிய ஸ்டாலினே அவர்களே நீங்க எனக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொன்னா கூட அந்த மக்கள் போடக்கூடிய வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா 25%. அப்போ அந்த 25% திமுக மட்டுமே இருக்கிறது. அப்ப இதர கட்சிகளான காங்கிரஸ் இருக்கிறது, கம்யூனிஸ்ட் இருக்கிறது, மதிமுக இருக்கிறது, விடுதலை சிறுத்தைகளா இருக்குது, மற்ற சில கட்சிகள், சில அமைப்புகள் எல்லாமே இருக்கிறது. இவர்களுடைய நீங்க அப்படியே வாக்கு சதவீதம் அப்படியே நீங்க கொஞ்சம் எடுத்துன்னு போனீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 10% வாக்கு குறைஞ்சபட்சம், நான் சொல்றது வந்து அடிமட்ட இதுல சொல்றேன், 25 ஒரு 10 போட்டா கூட ஒரு 35% யாருக்கு வரும்னு பாத்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி. இந்த கணக்கு நான் சொல்வது பாத்தீங்கன்னா அடிமட்டமான கணக்கு. அதாவது நான் வந்து பூஸ்ட் பண்ணி பேசல. இன்னைக்கு ஒரு கட்சி எவ்வளவு வாங்கும் அப்படின்னு சொல்றத சொல்லும் போது அப்போ இந்த கூட்டணி கட்சிகள் மொத்தமா சேர்த்து ஒரு 35% வச்சுங்க. அப்ப மீதம் எவ்வளவு இருக்கு? 35% இருக்கு. அந்த 35% அதிமுக கூட்டணின்னு அப்படி வச்சுங்க. அதிமுக, பாஜக, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தேசிய முன்னணி விஜயகாந்த் கட்சி இருக்கிறாங்க, அப்புறம் நிறைய கட்சிகள், அதுல கட்சி நிறைய இருக்கிறாங்க. ஆமா, பாமக எல்லாமே இருக்காங்க. பாமக கொஞ்சம் பிரிஞ்சிருச்சு. சோ இதெல்லாம் வந்து குழப்பத்துலதான் போகுது. இப்ப அதிமுக குழப்பத்துல போகுது. இந்த குழப்பமான அப்படியே போகும் பொழுது அது அதிமுகன்னு பார்க்கும்போது இண்டிவிஜுவல் இன்னைக்கு இருக்கிற பாத்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி, நான் எப்படி திமுக 25% வரேன்னு சொன்னனோ அதே போல ஒரு individual capacity, individual vote banking அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிமுகவுக்கு, ஏன்னா எம்ஜிஆர் காலத்திலும் சரி, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் காலத்திலும் சரி, அவர்கள் வாங்கக்கூடிய வாக்கு சதவீதம் தொடர்ந்து 25-30% அப்படியே வருவாங்க தொடர்ந்து. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில், ஏன்னா அந்த கட்சி பிளவுபட்டு ஆளாளுக்கு தனித்தனியாக பிரிந்து போகும் பொழுது இன்றைய சூழ்நிலையில் பாத்தீங்கன்னா ஒரு 20% வந்து அதிமுகவுக்கு வந்து நிச்சயமாக வரும். ஏன்னா இன்னைக்கு நம்ம பாக்குறோம், அவரை பார்க்கும் பொழுது அவர் போகக்கூடிய செல்லக்கூடிய இடத்துல வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று அவர் போகக்கூடிய பிரச்சார கூடங்கள்லாம் பார்க்கும் பொழுது நல்லாவே இருக்கு, அவருக்கு வாய்ஸ் நல்லா இருக்கு. சோ அதுல வந்து எந்த மாற்றம் இல்லை. 20% நிச்சயமாக இவருக்கு வருவார்கள். அப்ப பாத்தீங்கன்னா அப்ப இந்த பாஜக இருக்கிறாங்க, மற்ற கட்சிகள் எல்லாம் இருக்கிறாங்க. அந்த மற்ற கட்சிகள் பாட்டாளி மக்கள் கட்சி போது அதுல ஒரு பிளவு இருக்கு. இப்ப விஜயகாந்த் அவருடைய கட்சின்னு பார்த்தா அவங்க சரியான ஒன்றும் முடிவு எடுக்கல. மற்றபடி பாத்தீங்கன்னா எல்லாம் சிறு சிறு கட்சிகள் தான். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த 1% கூட அந்த அளவு 1% அப்படின்றது அதிகம். அப்போ பாஜக ஓட்டு படி பாத்தீங்கன்னா ஒரு 10% நீங்க வச்சுட்டா கூட மற்ற கட்சிகளை பார்க்கும்போது வராது. ஒரு 30% வந்து அதிமுக கூட்டணிக்கு நிச்சயமாக வரும். அப்போ நான் சொன்னது போல சீமான் விஜய் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30% பிரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி 35% எவ்வளவு ஆயிடுச்சு சொல்லுங்க? 30 ஒரு 35 எவ்வளவு ஆயிடுச்சு மேடம்? முழிக்கிறீங்களா?
65.
65 ஆயிடுச்சு. 65 ஆயிடுச்சுங்களா? அப்ப மீதமுள்ள எவ்வளவு இருக்கு? 35.
35 இருக்கு.
35ல பாத்தீங்கன்னா 30% பாத்தீங்கன்னா நிச்சயமாக அதிமுக கூட்டணிக்கு வரும். அப்போ அந்த அதிமுக கூட்டணி 30. இப்ப எவ்வளவு அது மீதி எவ்வளவு இருக்கு பேலன்ஸ்? 5.
5.
இப்ப இந்த 5% யாருக்கு ஓட்டு போடுவாங்க? இந்த 5% இதுவா இருக்குன்ட்டு கேட்பீங்களா? அது பேலன்ஸ் 5% இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து ஓட்டே போட மாட்டாங்க.
சின்ன சின்ன ஓ,
எப்பொழுதுமே வந்து 100% வாக்கு வந்து எப்பொழுதுமே நடைபெறாது.
வராது.
தமிழகத்தில் இருக்கட்டும், இந்தியா முழுக்க 100% வாக்குன்றது இருக்காது. அப்ப நீங்க 5 மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ அதிகப்படியான வாக்கு சதவீதம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா திமுகவோட கூட்டணிக்கு தான் அதிகப்படியான வாக்கு சதவீதம் இருக்கிறது. அப்போ நீங்க பார்க்கும்பொழுது நிச்சயமாக மீண்டும் திமுக ஆட்சி தான் தமிழகத்தில் வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதற்கு மிகப்பெரிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இப்போ கேட்டீங்களே கேள்வி, விஜயோடைய அரசியல் வரவு யாருக்கு சாதகமாக இருக்கும் சொல்லிட்டு, விஜயோடைய அரசியல் வரவு நிச்சயமாக திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்கும், திமுகவின் வெற்றிக்காக தான் சாதகமாக இருக்கும் தவிர வேற எந்த கட்சிக்கும் அது சாதகமாக இருக்காது.
அது எப்படி சார் சாதகமா இருக்கும்ன்றீங்க?
நீங்க பாருங்க, நான் பர்சன்டேஜ் பிரிச்சு காட்டுறேன் உங்களுக்கு, அவ்வளவுதான்.
ஓகே சார், இப்ப வந்து விஜய் அவர்கள் வந்து ரெண்டு பேருக்கும் எனக்கும் டிஎம்கேக்கு தான் போட்டின்னு வந்து தெளிவா சொல்றாரு.
அதுதான் அவர் வந்து பேசுறதெல்லாம் கரெக்ட். அவர் ஒரு கட்சின்னு வரும்போதோ நம்ம கட்சியை டெவலப் பண்ணும் போது ஆளும் கட்சியை தான் எதிர்த்து நம்ம பண்ண முடியுமே தவிர எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்களை வந்து நம்ம எதிர்த்து பண்ணா அந்த கட்சியை வளர்க்க முடியாது. சோ அவருடைய ஸ்டாண்டு பாத்தீங்கன்னா கரெக்டான ஸ்டாண்டு. ஆனா அவருக்கு வந்து வாக்கு சதவீதம் எவ்வளவுதான் வரும், அதுக்கு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அவர் முதலமைச்சர் ஆக முடியாது,
இப்ப நீங்க வந்து சொன்னீங்க திமுகக்கு வெறியர்கள், நான் ஸ்டாலினே வந்து ஓட்டு போட வேணாம்னு சொன்னா கூட போடுவாங்க, அவ்வளவு வெறியர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அதே மாதிரி தானே விஜய்க்கும் நிறைய பேர் இருக்காங்கல்ல.
அவ்வளவுதான். நீங்க என்னதான் விஜய் விஜய் இருந்தா கூட அவ்வளவுதான் வாக்கு சதவீதம் வரும், அது அவ்வளவுதான் வரும், அதுக்கு மேல வராது.
விஜய் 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 விஜய்னு போயிட்டே இருக்கிறாங்களே, தாவேகா டிவிகே டிவிகேன்னு.
நான் அதிகப்படி தான் சொல்றேன், அதுக்கு மேல வரும். எல்லா கட்சியிலும் இளைஞர்கள் இருப்பாங்க, எல்லா கட்சியிலும் மாணவர்கள் இருப்பாங்க, எல்லா கட்சியிலும் பெண்கள் இருப்பாங்க, எல்லா கட்சியிலும் சிறுபான்மையர் இருப்பாங்க, கிறிஸ்துவர், முஸ்லீம், எல்லா கட்சியிலும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருப்பார்கள். எல்லா ஓட்டுமே விஜய்க்கு தான் போகும்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது.
சரி ஓகே, மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கணும்னு நினைச்சாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் சொல்ல முடியும். மாற்றத்தை எதிர்பார்த்தா கூட இந்த அளவுக்கு விஜயால தனிப்பட்ட முறையில முதலமைச்சர் ஆக முடியாது, முடியவே முடியாது, நிச்சயமாக முடியாது.
முடியாதுன்றீங்க.
ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. தனிச்சையாக நின்னாங்கன்னா விஜயால ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. கூட்டணி அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எந்த கட்சி கூட்டணி சேருது, அப்புறம் அதை பேஸ் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் பேசலாம் நம்ம.
சரி சார், விஜய் வந்து முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்றது வந்து தெளிவா சொல்லியிருக்கிறீங்க. சரி, ஓகே. இப்போ நான் வந்து அப்படி இருந்தாலும் உங்களை நான் விடுற மாதிரி இல்லை. இன்னொரு ஒரு கேள்வி, சீமான் முதலமைச்சர் ஆக முடியுமா? இதுக்கு சொல்லுங்களேன்.
சீமான் நிச்சயமா சீமான் விஜய் ஆக முடியல, சீமான் ஆக முடியாது. சீமான் ஏன் ஆக முடியாதுன்னு பாத்தீங்கன்னா அவரு தனிச்சையாக நிற்கிறாரு. மற்ற கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா கூட்டணி கூட்டணி கூட்டணின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு எப்படியாச்சும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு வராங்க. தவிர சீமான் பாத்தீங்கன்னா 2010ல இருந்து அவர் பாத்தீங்கன்னா ஒரு கட்சின்னு ஆரம்பிக்கும் பொழுது 2010ல இருந்து இது வரைக்கும் வந்து அவர் தொடர்ந்து வந்து தனிச்சையாக தான் நின்று கொண்டு வருகிறார். அவருக்கு வந்து அந்த கூட்டணி இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் நான் தனிச்சையாக நின்று ஆட்சிக்கு வந்தால் மக்கள் நலனில் மக்களுக்கு என்னென்ன வேண்டுமோ நான் அதை செய்வேன், ஆனால் கூட்டணி என்று நான் ஒன்று வைக்க மாட்டேன். நிறைய பேர் சொல்லி கொண்டு தான் இருப்பாங்க. சீமான் பிஜேபியோட ஏ டீம் வாங்க, பி டீம் வாங்க, திமுகவுடைய பி டீம் வாங்க, இப்படியே மாத்தி மாத்தி பேசிதான் இருப்பாங்களே தவிர சீமான் வந்து தெளிவாக இருக்கிறார், நான் யாருடையும் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று. ஏன் அவர் கூட்டணி வைக்க மாட்டேன்னு பாத்தீங்கன்னா திராவிடம், அவர் வந்து திராவிட கட்சிகளுக்கு அப்பாற்பட்டவர். அவரை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம், தமிழகத்தில் தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள், தமிழ் பேசக்கூடியவர்கள் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும். திராவிடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் திராவிடம் முற்றிலும் எதிரானவன். ஆகையால் பாத்தீங்கன்னா அவர் யாரோடமும் கூட்டணி சேர மாட்டார், தனிச்சையாக தான் நிற்பார். அப்ப தனிச்சையாக நிற்கும் பொழுது அவருடைய வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா 8% வாக்கு வாங்கினாரு. சோ இந்த முறை பாத்தீங்கன்னா இன்றைக்கு மக்கள் நிறைய பேர், அவரு யாரு முஸ்லீம் மக்களா இருக்கட்டும், கிறிஸ்துவ மக்களா இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், பெண்கள் சமுதாயம் இருக்கட்டும், நிறைய பேர் மத்தியில இன்னைக்கு வந்து சீமானுடைய வளர்ச்சி பாத்தீங்கன்னா அசுர வேகத்தில் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இது நீங்க பார்க்கும் பொழுது சீமானுடைய வாக்கு சதவீதம் நிச்சயமாக இந்த முறை வருகின்ற சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக அது உண்மையாகவே கடந்த முறை 8% இந்த முறை 10% மேலதான் வந்து அவர் கண்டிப்பா வாங்குவாரு. சோ அந்த 10% வச்சுட்டு சீமான் அவர்கள் தனிச்சையாக முதலமைச்சர் ஆக முடியும்னு பார்த்தா ஆக முடியாது. அவர் எப்பொழுது முதலமைச்சர் ஆகுவான்னு பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறேன். அதாவது பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையமும் ஜனாதிபதியும் ஒரு சட்டம் உருவாக்க வேண்டும். என்ன சட்டம் அப்படின்னு பாக்குறீங்களா? புதிய சட்டம், புதிய சட்டம் உருவாக்கணும். தேர்தல், அதாவது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சிகளுமே தேர்தலில் தனிச்சையாக தான் நிற்க வேண்டும். கூட்டணி வைக்க கூடாது, கூட்டணி வைத்து தேர்தலில் சந்திக்க கூடாது. அப்போ நான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன், நான் கட்சி ஆரம்பிச்சுட்டு நான் தேர்தல் நிற்கக்கூடிய எனக்கு தைரியம் இருக்கணும். தனிச்சையாக நான் தனியா நிக்க மாட்டேன். 10 கட்சி வாங்க, 20 கட்சி வாங்க, நான் ஜெயிச்சுட்டு நான் தான் முதலமைச்சர், நான் தான் பிரதமர் அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
தேர்தல் ஆணையம் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரணும், புதிய சட்டத்தை கொண்டு வரணும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்னது போலதான் தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சிகளுமே தனிச்சையாக தான் நிற்க வேண்டும்.
எல்லா கட்சியும் தனித்தனியா நில்லுங்கன்றீங்க.
அப்ப எல்லாமே தனித்தனியா தான் நிக்கணும், கூட்டணியே வைக்க கூடாது.
டிஎம்கே தனியா நில்லுங்க, ஏடிஎம்கே தனியா நில்லுங்க.
அப்போ தனிச்சையாக நிற்கும் பொழுது பாத்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சீமான் அவர்கள் ஒரு சிறந்த தலைவராக தமிழகத்தில் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அதாவது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சீமான் தான். இன்னொரு விஷயம் நான் சொல்லப்போனா, ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, Arasu TV சார்பா வந்து விருது கொடுத்தா யாருக்காக கொடுப்பீங்கன்னு அப்படின்னு கேட்டாங்க. இப்ப Arasu TV சார்பா நான் விருது கொடுத்தா சீமான் அவர்கள் தான் கொடுப்பேன். என்னென்ன விருது சார் கொடுப்பீங்க? ஆமா, அவருக்கு நிறைய விருது கொடுக்கலாம். புரட்சியாளர் என்ற விருது கொடுக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து அநியாயத்துக்கும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சீமான் ஒருத்தர் தாங்க. அது எந்த சார்ந்தாலும் இருக்கட்டும், விவசாயிகள் இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், எதுக்காக ஆடு மாடுகளுக்கு, இயற்கை வளங்களுக்கு எல்லாத்துக்குமே குரல் கொடுத்தது கொண்டு எல்லாத்துக்காகவும் போராடி கொண்டிருக்க ஒரே தலைவன் சீமான் தான். ஆகையால் புரட்சியாளர் என்றால் அவருக்கு தான் கொடுக்கலாம். அதே போல இன்னொரு விருது கொடுக்கலாம். என்ன விருது? கல்வியாளர் விருது. ஏன்னா அவருடைய பேச்சை நீங்க கேளுங்கள். ஒரு ஒரு இளைஞர்களும் ஒரு ஒரு மாணவர்களும் இந்த அரசியல் தெரிந்தவர் அத்தனை பேருமே அவருடைய பேச்சை கேட்டால் நீங்களும் வந்து அவர் எந்த அளவிற்கு பேசுகிறார், ஒரு சப்ஜெக்டை பேசுகிறார் அப்படின்னு சொல்லி நீங்களும் வந்து புரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு வரலாற்றை பேசுவார், யாருக்குமே தெரியாது, எந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இது தெரியாது அந்த வரலாற்றை. இந்த வரலாற்று சிறப்பு மிக்க செய்திகளை பேசக்கூடிய ஒரே தலைவர் சீமான். சோ அவருக்கு வந்து ஒரு சிறந்த கல்வியாளர் தரலாம், சிறந்த புரட்சியாளர் தரலாம். அப்புறம் இன்னொரு விஷயத்தை பாத்தீங்கன்னா, சிறந்தது புரட்சியாளர் சொல்லிட்டோம், கல்வியாளர் சொல்லிட்டோம், சிறந்த தலைவர் என்ற பட்டத்தையும் கொடுக்கலாம் தமிழகத்தில்.
கல்வியாளர் சொல்லிட்டீங்க.
இன்றைக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய அத்துணை, நான் தொடர்ந்து அதே தான் நான் சொல்றேன், எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், நாட்டில் மது இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் மது இருக்கக்கூடாது. இந்த மதுவால் வந்து இளைஞர் சமுதாயம், மாணவர் சமுதாயமும் அழிந்து கொண்டு வருகிறார்கள். இதெல்லாம் முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும். விவசாய நலன் கருதி பல்வேறு திட்டங்களை கொண்டு வருகிறார். சிறுபான்மை மக்கள் கூட சொல்லாதீங்க, கிறிஸ்துவ மக்கள், முஸ்லீம் மக்கள், அவர்கள் ஏன் சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் சொல்கிறீர்கள் அப்படின்றது கூட ஒரு எல்லாத்தையுமே ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறார், ஒரு புரட்சியை கொண்டு வருகிறார். ஆடு மாடுகளுக்காக மாநாடு நடத்துகிறார், மரங்களுக்காக மாநாடு நடத்துகிறார், இயற்கை வளங்கள் மலைகளுக்காக மாநாடு நடத்துகிறார். ஏன்னா அதுக்கெல்லாம் நான் விளக்கம் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து சிரிச்சாங்க, கேலி பண்ணாங்க. ஆனா அதனால் வந்து தமிழகத்தில் எந்த அளவிற்கு நலன் பெறும், இந்த தமிழகம் எந்த அளவுக்கு வளம் பெறும் என்பதனை அவர் ஒவ்வொரு செய்தியாக தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிவித்துக் கொண்டு வருகிறார். ஆகையால் சீமான் போன்றவர்கள் ஒரு தமிழகத்தின் முதலமைச்சரானால் தமிழகம் உண்மையாகவே இத்தனை ஆண்டு காலம் இருந்ததை விட சிறப்பாக இருக்கும், சீராக இருக்கும், ஒரு சிறந்த தலைவரை கொண்ட ஒரு தமிழகமாக இருக்கும். இதுதான் என்னுடைய கருத்து.
என்ன சார் நீங்களே வாக்கு கேட்டு கொடுத்துற மாதிரி இருக்கு பேசுறது.
ஆமா, நான் நிச்சயமாக வந்து சீமான் அவர்களுக்கே ஓட்டு போடுங்கன்னே சொல்லுவேன். இதுல வந்து ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்காக, நல்ல மனிதர்களுக்காக நாம ஓட்டு கேட்கறதுல வந்து எந்த தவறும் இல்லை. நிச்சயமாக நானே கேட்பேன். நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன்ல, மக்கள் வந்து உங்களுக்கு தமிழகத்தில் நல்லாட்சி வேண்டும் சொன்னா சீமானுக்கு ஓட்டு போடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நானே கேட்டிருக்கிறேன். இதுல எந்த தவறும் இல்லையே.
ஓகே சார், எல்லாரும் பத்தி பேசிட்டோம். இப்போ மெயினான ஒரு ஆளு இபிஎஸ் மட்டும் விட்டுட்டோம், நம்ம அவரை பத்தியும் பேசிடலாமே.
சொல்லுங்க, என்ன பேசணும் அவரை பத்தி, என்ன பேசணும் சொல்லுங்க.
சரி, இபிஎஸ் ஓட அரசியல் நகர்வு இப்போ எப்படி இருக்கு, அடுத்த கட்டத்துக்கு நோக்கி அவர் எப்படி பயணம் செஞ்சிட்டு இருக்காரு, என்ன இதெல்லாம் இப்ப மக்கள் எல்லாரையும் போய் சந்திச்சுட்டு வராரு, அவருக்கு வரவேற்பு எப்படி இருக்குது, அவரு வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
இபிஎஸ் அவர்கள் போகக்கூடிய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று ஒரு பிரச்சார கூட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார். அவரு கிட்டத்தட்ட ஒரு 30 நாள் கிட்ட நடத்துறாரு. எல்லா மாவட்டத்துக்கும் போறாரு அவரு. ஆனா அங்க மாவட்டத்துக்கு போகக்கூடிய பாத்தீங்கன்னா கூட்டங்கள் பாத்தீங்கன்னா அலை மோதுகிறது. இது வந்து சாதாரண ஒரு பிரச்சார கூட்டமா அல்லது மாநாடா அப்படின்ற கேள்வி எழுப்புற அளவிற்கு அந்த அளவிற்கு மக்கள் கூட்டம். இந்த மக்கள் கூட்டம் நம்மளாம் எப்ப பார்த்திருப்போம்னு சொன்னீங்கன்னா, அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் பொழுது அவர்கள் போகும் பொழுது அப்போ அவ்வளவு பெரிய கூட்டம் வரும். அதே போல கூட்டம் தான் வந்து இன்றைக்கு இபிஎஸ் அவர்களுக்கு வருகிறார்கள். இது பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களும் இல்லை, அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இல்லை, இருந்தாலும் எவ்வளவு பெரிய கூட்டம் வருதுன்னா இது முழுமையாக ஒரே ஒரு மனிதர் இபிஎஸ் அவர்களுக்காக தான் எவ்வளவு பெரிய கூட்டம் வருகிறது. அதே போல இன்றைய அரசியல் சூழ்நிலை பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு செங்கோட்டையன் ஒரு அந்த கட்சியில இருந்து அவர் தேவையில்லாத பேசினார், அவர் நீக்கப்பட்டார். இந்த நீக்கப்பட்டதுக்கு எல்லாரும் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. நான் ஏற்கனவே ஒரு பதிவுல சொன்னேன், அவரை நீக்கியது உண்மையாகவே இபிஎஸ் அவர்களை நான் வரவேற்கிறேன். காரணம் பாத்தீங்கன்னா, ஒரு கட்சியை வந்து மிரட்டுவதோ ஒரு கட்சியை வந்து அவமானப்படுத்துற அளவிற்கு நம்ம வந்து செல்லும் பொழுது ஒரு பொதுச் செயலாளர் என்ற அடிப்படையில் இதே அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் போது யாரா பேச முடியுமா? யாராவது வெளியே ஒரு வார்த்தை பேச முடியுமா? யாரும் பேச முடியாது. அதே போல ஒரு தலைவர்னா எப்படி இருக்கணும், இந்த அதாவது கட்சிக்கு உட்பட்டு பேச வேண்டும். கட்சிக்கு அப்பாற்பட்டு நான் வந்து ஒரு 10 நாள் டைம் தரேன், உடனடியாக பிரிந்து போனவர்களெல்லாம் வந்து உடனடியாக கட்சிக்குள்ள சேர்க்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அவர் பேரை கூட சொல்ல, அவர் ஓபிஎஸ் கூப்பிடுறாரா, சசிகலாவை கூப்பிடுறாங்களா, டிடிவி தினகரனை கூப்பிடுறாங்களா, அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்கள் அத்தனை பேருமே வந்து கட்சிக்குள்ள சேரணும் அப்படின்றாங்க. நான் அதற்கு தான் ஒரு பதிவே சொன்னேன், அதிமுக பிரிந்து போனவர்களை கூப்பிடணும்னா 10 அமைச்சர்கள் திமுக இருக்கிறாங்க. அப்போ திமுக இருக்கக்கூடிய 10 அமைச்சர்கள் நீங்க அப்படியே கூட்டு வந்துட முடியுமா? ஒரு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு சிறந்த தலைவர், சிறப்பான தலைவர், ஒரு அரசியல் அனுபவம் உள்ள தலைவர். அவர் சொல்லும் பொழுது யார் யார் உள்ள சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாலே போதும். இப்ப யார் யார் சொல்றது மக்களுக்கு தெரியும். அவர் யாரை குறிப்பிட்டு பேசுறான்னு சொல்லிட்டு அவர் டிடிவி தினகரன் பத்தி தான் பேசுறாரு, சசிகலா அவர்களை பத்தி தான் பேசுறாரு, ஓபிஎஸ் அவர்களை பத்தி பேசுறான்னு சொல்லிட்டு தெரியும் மக்களுக்கு, விஷயம் தெரிந்தவர்களுக்கு தெரியும். சோ அப்படி இருக்கும் பொழுது இது தேவையில்லாத வாக்குவாதம். நம்ம கட்சிக்குள்ள எதை பேஸ் பண்ணி போனா கட்சி வளர்ச்சிக்காக போக வேண்டும். இப்போ இவங்க எல்லாம் பிரிந்து போயிட்டாங்க. டிடி தான் தனியா கட்சி வச்சிருக்காரு, சசிகலான்றவங்க தனியா போயிட்டாங்க.
இவங்களெல்லாம் கூட்டு வந்தா தேவையில்லாத உட்கட்சி பூசல் ஏற்படும். இதெல்லாம் தேவையில்லாதது. திடீர்னு பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு செங்கோட்டையனை, அங்க பாஜக போயிட்டார், டெல்லிக்கு போயிட்டாரு. அங்க போயிட்டு மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களை சந்திக்கிறார், அம்மையார் நிர்மலா சீதாராமன் சந்திக்கிறாங்க. இப்படிதான் வந்து போயிட்டு இருக்கு. அப்போ இந்த கட்சி பிஜேபியோட கண்ட்ரோல்ல இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. இப்ப இவர்கள் தான் இப்ப பாத்தீங்கன்னா அதிமுக பிஜேபி தான் குழப்பம் ஏற்படுத்துது அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுகிறது. கூட்டணியில் இருந்து கொண்டு எதற்கு தேவையில்லாமல் இப்ப பிஜேபி என்ன பண்ணனா, இபிஎஸ் நீங்க எதுவாக இருந்தாலும் இபிஎஸ் கிட்ட பேசிங்க, எங்க கிட்ட வரக்கூடாது, அது உங்களுடைய கட்சி பிரச்சனை, உட்கட்சி பிரச்சனை, இதில் நாங்க தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டு பிஜேபி ஸ்ட்ரிக்டா சொல்லணும். ஆனால் அவர்கள் சொல்கிறார்களா இல்லையா என்றது அவர்களுக்கு தான் தெரியும். ஏன்னா மக்களுக்கு தெரியாது. மக்கள் கிட்டத்துல வெளிப்படையாக பேச வேண்டும் பிஜேபி. நாங்கள் இபிஎஸ் உடன் தான் கூட்டணி வச்சிருக்கிறோம், இபிஎஸ் தான் பொதுச் செயலாளர், இபிஎஸ் என்ன சொல்கிறாரோ அதுதான் அதிமுக அப்படின்ற ஒரு கொள்கையோடு பிஜேபி இருக்க வேண்டும். இப்ப பிஜேபியை போய் சந்திக்கிறாங்க, பிஜேபி தலைவர்களை சந்திக்கிறாங்க, இங்கிருந்து ஓபிஎஸ் போறாரு, டிடிவி தினகரன் போறாங்க, சசிகலா போறாங்க, செங்கோட்டையன் போறாரு, இன்னும் யாராவது புதுசா வந்தாங்க அவங்க போறாங்கன்னா யாரையும் பிஜேபி சேர்க்க கூடாது. அப்படி சேர்க்கும் பொழுது, அப்படி பேசும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். ஏன்னா ஒரு சில எவ்வளவு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லை, இந்த முறை கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்னா அதற்கு இபிஎஸ் தான் காரணம். ஆனால் இதுவே திருப்பி பிஜேபி பண்ணும் பொழுது தேவையில்லாத பிரச்சனை ரெண்டு பேருக்கும் வந்துச்சுன்னா திருப்பி இபிஎஸ் அவர்கள் தனியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்பொழுது பிஜேபி வந்து தனித்து விடப்படும். இப்ப இவர் செங்கோட்டையனை நம்பியோ, டிடிவி தினகரன் நம்பியோ, சசிகலாவை நம்பியோ, ஓபிஎஸ் நம்பியோ பிஜேபி போச்சுன்னா பிஜேபியோட வளர்ச்சியும் தமிழகத்தில் அடிபட்டு போய்விடும். ஏன்னா இபிஎஸ் பொறுத்த வரைக்கும் ரெட்டலை சின்னம் வந்து செல்வாக்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சி அதிமுக என்பது, அதை யாராலும் அழிக்க முடியாது. ஆகையால் இந்த அரசியல் பாத்தீங்கன்னா இபிஎஸ் என்ன அரசியல் செய்து வருகிறார்களோ அதுதான் நேர்மையான அரசியல், அதுதான் நியாயமான அரசியல், அதுதான் தர்மத்துக்கு உட்பட்ட அரசியல். இபிஎஸ் அவர்களின் அரசியலை நான் வரவேற்கிறேன்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். இவ்வளவு நேரம் நீங்க எங்களுக்காக உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி நீங்க அழகா பதில் சொல்லியிருக்கீங்க. தெளிவா ஒரு ஒரு யாரு எப்படி அரசியலுக்கு முதலமைச்சர் ஆக முடியும் அப்படின்றதையும் மக்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கிறீங்க. உங்க நேரத்தை எங்களுக்கு கூட செலவு பண்ணதுக்காக மிக்க நன்றி சார். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஷ்ணுபிரியா. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.